சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. புதிய சின்னத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். மத்தியிலே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற கட்சிக்கு உடனடியாக சின்னம் கிடைத்து விடுகிறது. உதாரணத்திற்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு உடனடியாக குக்கர் சின்னம் கிடைத்திருக்கிறது. ஆனால் எதிர் அணியிலே இருக்கக்கூடிய நான்கு முனை போட்டி நடக்கிறது. நாலாவது இடத்திலே பேசப்படுகிற சீமானுக்கு இன்னும் கிடைக்கல. திமுக கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்னும் சின்னம் கிடைக்கல. இது ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பா என்பதை ஆணையமும் பத்திரிகைகளும் ஊடகங்களும் தான் தெளிவுபடுத்தின மக்கள் தெளிவு பெறுவார்கள். இதில் சீமான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். சின்னத்திற்கு ஓட்டல்ல, என் எண்ணத்திற்குத்தான் ஓட்டு. இந்த கருத்தை ஒவ்வொருத்தரும் வரவேற்கணும். சின்னத்திற்காகவே காத்து சீரழிந்து கொண்டிருப்பவர் ஓபிஎஸ். அதனாலதான் அவருக்கு வந்து இப்ப தனி சின்னத்துல ஒரு தொகுதியில தான் அவர் நிற்கிறாரு. சசிகலா அந்த சின்னங்கிற எண்ணத்துக்குள்ள வரவே இல்லை. எல்லோரும் அந்த இலக்கி தான் போட்டியிடுகிறார்கள். மன்சூர் அலிகான் கூட விளையாட்டு போல சொன்னார், கிடைச்சா இலையில இரட்டை இலை இல்லைன்னா வாழை இலைன்னு ஒரு கூட்டணிக்கு ஒரு நாள் பேசிட்டு போயிட்டு வந்தார். இல்லை, நாம்தமிழர்கட்சி அது நோட்டாவுக்கு கீழே வருதா, நோட்டாவுக்கு மேலே வருதா, இல்லை எட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓட்டு பன்னெண்டு பர்சன்ட் வருதா, அல்லது ரெண்டாவது இடத்துக்கு வருதா என்பதெல்லாம் மக்களுடைய மனநிலைக்கு நாம் விட்டு விடுவோம். ஒன்றை பாராட்டியே ஆக வேண்டும். அந்த கட்சியில வாரிசுன்னு யாருமே இல்லை. அவருடைய துணைவியாரை கொண்டு வந்தார தென்சென்னை நாடாளுமன்றத்திற்கு ஆலோசகர், சட்ட ஆலோசகராக போட்டிருக்கிறார். அது கட்சி அமைப்பு ரீதியாக. தேர்தல் களத்திலே ஒரு வேட்பாளருக்கும் இன்னொரு வேட்பாளருக்கும் மிக எந்த தொடர்புமே கிடையாது. ஒரு தொடர்பு உண்டு, மொழியால் இனத்தால் அவர்கள் தமிழர்கள் என்கிற அந்த ஒரு உறவு உண்டு. மற்ற தொப்புள் கொடி உறவோ ரத்த சம்பந்த உறவோ அவர்களுக்குள்ள கிடையாது. அந்த வகையில எல்லா தலைவர்களை விட சீமான் வென்று விட்டார். நாம்தமிழர்கட்சி வென்று விட்டது. இன்னும் சில கட்சிகள்ல வேட்பாளர் கிடைக்கல, இன்னும் சில கட்சிகள்ல வேட்பாளரை அறிவிக்கல. ஒரு சில கட்சிகள் நான் ஒரு தொகுதி தான் கேட்டேன், அவங்க ரெண்டு கொடுத்துட்டாங்க, இப்படியெல்லாம் புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
காங்கிரஸால் இன்னும் முழுமையாக வேட்பாளர்களை சொல்ல முடியல. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் ஒரு பத்து இடத்துல ஒன்பதுக்கு அறிவித்து ஒன்றை வந்து நிலுவையிலே வைத்திருக்கிறது. இப்படியாக இருக்கிற பட்சத்திலே எல்லா கட்சிகளுக்கும் முன்னோடியாக நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் நிறுத்தி இருக்கிறார். மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. அந்த மேடையின் முன்னால் நாற்பது தொகுதி வாக்காளர்களும் வந்துருவாங்கன்னா இல்லை. ஆனால் ஊடகங்கள் வாயிலாக இப்ப எல்லார் கைகள்லையும் இணையம் இருக்கிறது. அந்த ஜிடி நாயனுடைய ப ஜிடி நாயுடு அவர்களுடைய பிறந்த நாள். கோபால்சாமி துரைசாமி நாயுடு என்பவர் கோயம்புத்தூர்ல பிறந்தவர். அவர் தான் அப்பயே சொன்னார், கம்பி வடம் இல்லாத தொலைபேசி. அதுதான் இப்போ நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நூற்றி முப்பத்தாவது பிறந்த நாளை நாம் நினைவு கொள்வோம். ஜிடி நாயனுடைய புகழ் இன்னும் மேலோங்கி வளரும். அப்ப இந்த இணையத்தின் வாயிலாக அந்த நாற்பது தொகுதி வாக்காளர்களுக்கும் அந்த சீமான் கொண்டு சேர்க்கிற முயற்சியை செய்கிறார். இன்னமும் சின்னமல்ல, சீமான் கட்சி, நாம்தமிழர்கட்சி, அதுதான். இன்னொன்னு நம்ம திருச்சியில பார்த்தோம், மிக பிரம்மாண்டமான ஒரு சிறுகனூர்ல ஒரு கூட்டம். முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்கிறார். அந்த மேடையை பார்த்த பொழுது ஒரு மிகப்பெரிய பிரமிப்பு. அதே திருச்சி மாநகரிலே தான் பட்டுமேடு என்று சொல்லப்படுகிற மிலிட்ரி கிரவுண்டில் ஐயா தர்மில் அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் அங்கே மாநாட்டு திடலை ஏற்பாடு செய்யும்போது பனைமரங்களை வெட்டிக்கிட்டு கொண்டு வந்து அதை மாநாட்டு திடலுக்கு நட்டு மூன்று நாள் ஐந்து நாள் மாநாடெல்லாம் நடக்கும். ஆனால் இது டிஜிட்டல் உலகம். மேடையை பார்த்தால் ரெண்டு வேட்பாளர்கள், ரெண்டு பேருமே வாரிசுகள். பெரிய ஒரு அதிர்வு அலை என்னன்னா, நீதி கட்சி இப்படித்தான் காணாமல் போனது. குப்பனும் சுப்பனும் ஜனநாயகத்தில் பங்கு பெற வேண்டும், அவனும் தேர்தலில் பங்கெடுக்கணும்னு சொல்லி தான் அம்பேத்கர் அவர்கள் சட்ட வடிவத்தை கொண்டு வந்தார். ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த நீதி கட்சி எல்லாம் பெரும் தனவந்தர்கள் கையில போய் அவன்லாம் திவானாகி கட்சி திவால் ஆயிடுச்சு. காங்கிரஸ் ஏன் வீணா போனது? எல்லாம் ஜமீன்தார்கள்ட்டையும் பெரும் பணக்காரர்கள்ட்டையும் போயிடுச்சு. தொண்டர்களே ஓடி போய் போஸ்டர் ஒட்டுறது, கொடி கட்டுறதுக்கு பதிலாக கான்ட்ராக்டில் விட ஆரம்பிச்சாங்க. அதனாலேயே அந்த கட்சி வீணாக போனது. அவ இவ்வளவு நெடிய பாரம்பரியம் கொண்ட நீதி கட்சி, அதை நீட்சி திராவிட கழகம், அதை நீட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று வளர்ந்த ஒரு கட்சி வாரிசுகளை மாத்திரம் அந்த மேடையில நிற்க வைத்து அவர்களை அறிமுகம் பண்ணுகிறது. அப்ப இனிமே திராவிடம் பேச வேண்டுமென்றால் ஒரு அரசியல்வாதியின் குடும்பத்திலே, தலைவர்கள் குடும்பத்திலே பிறந்தால்தான் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா என்று கேள்விக்குறியோடு இந்த தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற போது எளிய பிள்ளைகள் இன்னமும் அவங்க அப்பா யாருன்னு தெரியாது. சீமான் மேடை ஏற்றி இருக்கிற நாற்பது வேட்பாளர்கள், அந்த வேட்பாளர்களுடைய தகப்பனார் பேரு நமக்கு தெரியாது, தாயினுடைய பேர் தெரியாது. இவர்கள் களத்திலே நின்ற பிறகுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த வேட்பாளனுடைய தகப்பன் இவர், இந்த வேட்பாளனுடைய தாய் இவர். அந்த வகையிலே சீமான் ஜெயித்து விட்டார், வென்று விட்டார். இன்னமும் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பேசுகிற கட்சிகள் ஐம்பது சதவீதம் கொடுக்கிறவங்க இன்னும் நடைமுறைப்படுத்த முடியல. அவங்க இயக்கங்கள்ல கூட ஒண்ணு ஒண்ணு தான் கொடுத்துருக்குறாங்க. சீமான் சரிபாதியா இருபது ஆண் வேட்பாளர், இருபது பெண் வேட்பாளர், மொத்தமா அடிபட்டு போச்சு. இதுல ஆண் பெண் பாலினம் அடிபட்டு போச்சு, ஜாதி அடிபட்டு போச்சு, மதம் அடிபட்டு போச்சு. ரொம்ப தைரியமா அந்த மேடையை எதிர்கொள்ளுகிறார். அதனால நாம் தமிழருக்கோ சீமானுக்கோ ஒரு தோல்வி ஏற்பட்டால் அது சீமானுக்கான தோல்வி அல்ல, அந்த புரட்சிகரமான கருத்துக்கள் தோல்வி அடைந்திருக்கிறது. அந்த சீமானுடைய புதிய சிந்தனைகள் தோல்வி அடைந்திருக்கிறது, ஜனநாயகம் தோல்வி அடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பெரிய பெரிய கட்சிகள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திமுக, திமுக, இன்னும் சின்ன கட்சின்னு பேசப்படுற சரத்குமார் உட்பட கூட்டணி தேடி அலையாதவர்களே கிடையாது. கூட்டணியே இல்லாமல் தனி காட்டு ராஜாவா அந்த களம் காண்ற அந்த விஷயத்திலே ஜீமா சீமான் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா சொல்லணும். மற்றபடி ஓட்டு போட வேண்டியது உங்க விருப்பம். நீங்க ஐநூறுரூவா போதும்னு நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, ஆயிரம் ரூபா போதும்னு நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, இல்லை காசை விரும்பாமல் நம்மளை மாதிரி சராசரியாக ஒருத்தவங்க வந்தாக்கா நம்மளுடைய வழி அவர்களுக்கு தெரியும் என்று நல்லவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் சரி, நீங்கள் எந்த கட்சி சின்னத்தை கையில் பச்சை குத்திருக்கீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, எந்த நடிகர்கள் நீங்கள் ரசிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, ஒன்றே ஒன்று மட்டும் உங்களை கேட்டுக்கிறேன், எப்படியாவது இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.